நீங்க இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சீங்கன்னா you will walk like the word of God, you will act like the word of God, you will see like the word of God. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். வியாதி என்னை ஜெயிக்க முடியாது, பலவீனம் என்னை ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள் ஒரு ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கு. That same life is inside you and inside me. You are called to be a success. ஏன்னா the spirit of success is inside of you. Hallelujah. மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்துக்கு மாமிசத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறத பைபிள் வாசிக்கணும்னு தான் பிரதர் இருக்கிறேன். வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு இழுத்துக்கிட்டு இருக்கு. But soul is a deciding factor. எந்த பக்கம் சாய போறீங்க? Just come, right? இப்ப என்ன பண்ணுதுன்னா நல்லா கவனிங்க, இந்த ஆவி ஆத்துமாவின் ஊடாத்தான் முழு மனுஷனையும் தன் பக்கமா இழுக்க முடியும். ஆத்துமா இல்லாம நேரா போய் சரீரத்தை ஆ வா நட கண்ணே பார் நீ காதே கேள் அப்படின்னு சொல்ல முடியாது. Through the soul it can pull, pull the whole man. அதே போலதான் சரீரமும் ஆத்துமாவின் ஊடாத்தான் மொத்தத்தையும் இழுத்துட்டு போக முடியும் தன் பக்கம். Soul is a deciding factor. Amen. சரியா? முழு மனிதன் தன் பக்கம் இருக்க மெஜாரிட்டி தேவை. இங்கேயும் ஆவிக்கு தாம் பக்கம் வேணும்னா இந்த ஆத்மா தாம் பக்கம் சேர்ந்தாகணும். இது இது கட்டாயம் சேராது. இது டோட்டலா ஆப்போசிட் பார்ட்டி. இது ஒரு இது இது ஒரு பார்ட்டினா அது ஒரு பார்ட்டி. இது ரெண்டுக்கும் ஆகவே ஆகாது. இப்ப நடுவுல இருக்க உதிரி கட்சிகள் தான் எந்த பக்கம் சேருதோ அதான் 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 டிசைடிங் ஃபேக்டர். இது இந்த பக்கம் சேர்ந்துருச்சுன்னா மெஜாரிட்டி, நாங்க தான் ஜெயிச்சோம், மொத்தமா அவனும் வந்துதான் ஆகணும். புரியுதுங்களா? This one rules. ஆவி ஆள ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா sariram ஆள ஆரம்பிக்கிறது. சிம்பிள். ஆமென். பாருங்க, ஏதேன் தோட்டத்துல என்ன நடந்துச்சுன்னா, தேவன் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே மனிதனோடு கூட நடந்தார். எங்கன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய ஆவியிலே உறவாடி கொண்டிருந்தார். அந்த வசனத்தை ஏற்கனவே நம்ம மாஸ்டர் ரோமர் எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் ரோமர் எட்டு பதினாறு. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய சரீரத்தோடு இல்ல, ஆத்துமாவோடு இல்ல, நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னு எங்கெங்க தெரியுது? என் மண்ட மூலையில யோசிச்சா கூட நான் ரட்சிக்கப்பட்டேன்னு தெரியல, என் சரீரத்தினால அதை அறிய முடியாது. ஆனா ஒண்ணு தெரியும், அந்த ரட்சிப்பின் நிச்சயம் எங்க இருக்குன்னா உங்க ஆவியில தான் இருக்கு. ஏமே ஏன்னா ஆவியானவர் எங்க தான் சாட்சி பகர்றாருன்னா இங்க சொல்லல, இங்க சொல்லல, அவர் ஆவியோடு தான் உறவாடுகிறார். Amen. This is a part, the noblest part, உன்னதமான பகுதி. அப்ப ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, ஆவி உன்னதமான நிலையிலிருந்து தேவனுடன் சரியான உறவு கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை ஆத்துமாவிற்கு அறிவிக்க, ஆத்துமா சரீரத்துக்கு கட்டளையிட, sariram கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு நிலைமை தான் ஏதேன் தோட்டத்தில் நடந்துச்சு. இதான் ஹையரார்கி நம்பர் ஒன்னா இருந்தது பாருங்க. இதான் நம்பர் ஒன், இதான் ரூல் பண்ணி கொண்டிருந்தது. ஆனா இப்ப பாவம் பிரவேசித்தது. அந்த பாவம் என்ன? போன தடவை வாசிச்சோம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் மொத புசிப்புக்கு என்ன பண்றா? பாக்குறா. புசிப்புக்கு நல்லா இருக்கே. இப்ப ஐம்புலன்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. புசிப்புக்கு நல்ல நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கும் இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு, இப்ப sariram இதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஏ, அந்த மரத்தின் கனி சூப்பரா இருக்குடா, என்ன சொல்ற அப்படின்னுது. அப்ப இந்த ஆவி என்ன சொல்லியிருக்கும்னா, அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய். இங்க இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, பாக்குறேன் நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஆவி இன்ஃபர்மேஷன் கொடுக்குது ஆத்மாவுக்கு, வேண்டாம், அதை புசிக்கிற நாள்ல சாகவே சாவாய்னு. இங்கிருந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, தேவனிடத்திலிருந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை சொல்லுது. இப்ப ஆத்மா டிசைட் பண்ணுது, உன் சித்தம் அல்ல ஆண்டவரே, என் சித்தம். Not your will but my will. முழு காரியம் இருக்கு. இந்த sariram என்ன பண்ணுதுன்னா ஆவியை இழுத்து விட்டது ஆத்மாவினூடாய். நல்லா கவனிங்க, ஆத்மாவினூடாய் ஆவியை இழுத்து விட்டது. இப்ப ஆவி தன்னுடைய பொசிஷனை இழந்துருச்சு. பொசிஷனை இழந்துட்டா மீனை தண்ணீரிலிருந்து எடுத்து விட்டால் மீன் செத்துவிடும். அதே போல it has lost its position. இது ஆழ பிறந்தது, இது மறைந்து விட்டது. இது இன்னொரு காரியம், நான் அதை விளக்கி சொல்றேன் பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கிரெஃப்லோ டாலர் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அருமையான ஒரு ஊழியக்காரர், சொல்லும்போது சொல்றாரு, ஆவியில நடக்கிறதும் மாமிசத்துல நடக்கிறது என்பதும் ரெண்டுமே திங்கிங், மைண்ட் செட். அது ஒரு சிந்தை தான், மைண்ட் செட் அப்படின்றார். அதுக்கு ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க, ஆதாரமான வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டு ஆறு.
சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை.
ஆ அஞ்சாவது வசனத்தை வந்து வாசிங்க.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள்
அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள்
மாம்சத்துக்கு உரியவைகளை சிந்திக்கிறார்கள்,
மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்,
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம்.
மாமிச சிந்தை மரணம். இப்ப நீங்க உங்க திங்கிங்க முத மாத்தணும். தேவ பிள்ளைகள் ஆவிக்குரிய ஆவியில நடக்கணும்னு விரும்புறவங்க ஆவிக்குரிய சிந்தையுடையவர்களாய் திங்கிங்க மாத்தணும். உட்காந்துட்டு எப்ப பார்த்தாலும் சினிமா படத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்துட்டு, ஆண்டவரே எப்படி ஆகிலும் இந்த மாமிசத்தை நடக்கக்கூடாது ஆண்டவரே, பாவ பழக்க மத திங்கிங்கை மாத்துங்க. It's a thinking. அதனாலதான் பிலிப்பியர் நான்கு எட்டு வேகமா வாசிங்க, நேரம் இல்ல. பிலிப்பியர் நான்கு எட்டு. கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புது புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
அதனாலதான் பவுலே சொல்றாரு, நல்லதையே சிந்திச்சுக்கிட்டு, கற்புள்ளவைகள் எவைகளோ, நல்லது எதுவோ அதையே சிந்தித்துக் கொண்டிரு. ஏன்னா இந்த சிந்தனை தான் நம்ம எவ்வளவு தூரம் மெடிடேட் பண்றோமோ, எவ்வளவு தூரம் அதை தியானிக்கிறோமோ, அந்த வார்த்தையை தியானிக்கிறோமோ, மனிதனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் அவன் இருக்கிறான். சொல்றது புரியுதுங்களா? ரைட். இப்ப அடுத்ததுக்கு போவோம் பாருங்க. இப்ப மனிதன் பாவம் செஞ்ச உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இது மறைஞ்சிருச்சுன்ற மாதிரி நான் காமிச்சேன். The one thing, very important thing that happened is, இங்க இவன் என்ன ஆயிட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவன் மரித்து, இவன் இவன் தன்னுடைய ஸ்தானத்தை இழந்து விட்டான். தன்னுடைய ஸ்தானத்தை இழந்துட்டான். இவன் மூணாவது பகுதிக்கு போயிட்டான். He has lost his he has lost his position. ரெண்டாவது, இந்த ஆவி என்ன நடந்துச்சுன்னா மறுபடி பிறந்து விட்டது. எங்க மறுபடி பிறந்ததுன்னு சொன்னா, இவன் பிசாசுக்கு எஸ்ன்னு சொன்ன உடனே இவன் பிசாசின் ராஜ்யத்தில் பிறந்து விட்டான். நான் இதை பின்னாடி கொஞ்சம் விளக்கி சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு காரியம் சொல்றேன், நல்லா கவனிங்க. பிசாசின் ராஜ்யத்துல பிறந்துட்டா இவன் தன்னுடைய மகிமையை இழந்து விட்டான். அது வரைக்கும் இதை சுத்தி ஒரு மகிமை இருந்துச்சு. அந்த மகிமை தான் தேவனோடு நடக்க உதவி செஞ்சுச்சு. இப்ப மகிமையை இழந்து விட்டான். ரோமர் மூன்று இருபத்தி மூணுல பாவம் செய்து மகிமையை இழந்து விட்டான், மறுபடி பிறந்து விட்டான், இருளின் ராஜ்யத்துல பிறந்துட்டான். இதை ஃபுல்லா நான் விளக்கி சொல்றேன், இன்னைக்கு வேகமா சொல்லி முடிக்கிறேன். இவன் என்ன பண்ணிட்டானா, இவனுடைய சுபாவம் மாறிவிட்டது. இவன் என்ன பண்ணிட்டானா, பிசாசனுடைய சுபாவத்தை எடுத்துக்கொண்டான். அதனால யோவான் எட்டு நாற்பத்தி நாலு ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள் என்று சொல்லுகிறார். தேவன் உண்டாக்கின ஆவி ஆண்டவர் சொல்றார், நீ உன்னுடைய பிதாக்களால் பிதாவாகிய பிசாசினால் உண்டாக்கப்பட்டவன் என்று சொல்றார். இவன் மறுபடி பிறந்து பிசாசனுடைய சுபாவத்தை எடுத்துக்கொண்டான். பிசாசனுடைய சுபாவம் மரணம்.
அந்த மரணம் இவனுக்குள்ள வந்துருச்சு. பிசாசுனுடைய சுபாவம் தோல்வி, தோல்வி வந்துருச்சு. பிசாசு ஏற்கனவே வீழ்ந்து போனவன், இவனும் வீழ்ந்து போனான். பிசாசு ஒரு அடிமை, அவன் இவனும் அடிமையாய் மாறிவிட்டான். ஆளுகை பண்ண வேண்டியவன் அடிமையாக மாறிவிட்டான். ஆமென். பாருங்க, அப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப அந்த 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 ஆவி வந்து மறு மறுபடி பிறக்கணும். இப்ப வேகமான போற பாருங்க, நல்லா கவனிங்க. சின்ன பிள்ளை பிறக்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பிள்ளையோட sariram, ஆரோக்கியம், அந்த பிள்ளைக்கு இது இருக்கா, சளி பிடிச்சிருச்சா, அது பிடிச்சி, இதையே தான் கவனிச்சிட்டு இருப்பாங்க. மூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் பாடி பாடி பாடின்னு பார்த்துட்டு இருந்தவன் இப்ப பாடி அண்ட் மைண்டுக்கு வரான். எந்த ஸ்கூல்ல சேர்க்கிறது, என்ன படிக்க வைக்கிறது, எப்படி படிக்கிற, நல்லா படிக்கிறியா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறான். sariram அவனுடைய மைண்ட் என்ற அந்த பகுதி வரைக்கும் வரான். ஆனா அந்த ஆவியை குறித்து அதிகமான ஒரு கான்சென்ட்ரேஷன் கொடுக்கிறது கிடையாது. பாருங்க, இப்ப நம்ம தேவ பிள்ளைகள் ஆவியை குறித்து அதிக அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த இந்த பார்ட்டி ஏன்னா மறுபடி பிறக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இதுதான் என்ன ஆயிடுச்சுன்னா இருளை பெற்றுக்கொண்டது. இப்போ ஒருத்தர் காஸ்பல் பிரீச் பண்றார், காஸ்பல் பிரீச் பண்ணுகிறார். காஸ்பல் பிரீச் பண்ண இந்த காது கேட்கிறது, இந்த காது ஆத்மாவுக்கு சொல்லுது. இப்ப அந்த ஆத்மா ஒரு தீர்மானம் எடுக்குது, நம்ம வாழ்க்கையே ஏதோ போயிருச்சு, இதையாவது கேட்டு பார்ப்போமே, சரி அப்படின்னு சொல்லுது. நான் சொல்றேன், ரோமர் பத்து பத்தின் பிரகாரமாய் உன் வாயினாலே அறிக்கை செய்தால், இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை செய்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். உடனே சொல்லுது, அறிக்கை செய்டா அப்படின்னுது. உடனே இந்த sariram சொல்லுது, இயேசுவை ஆண்டவராய் என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். He becomes born again. Born again ஆகுறான். இப்ப பாருங்க, இந்த ஆவி வருது. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, there is one thing. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. யா வாசிங்க வாசிங்க. இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. பார்க்கிறேன், ரட்சிக்கப்பட்டான், அதே கண்ணு, பார்த்து ஞாபகம் இருக்காங்க, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய். இவன் புது சிருஷ்டியா இருக்கிறானா? புது சிருஷ்டினா என்ன தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிருஷ்டி, கிரியேட் கிரியேஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா முன்னாடி அது கிடையாது, அதுக்கு முன்னாடி அது எந்த எந்த விதத்திலையும் கிடையாது. நியூ கிரியேஷன் அப்படின்னு வந்துருச்சு, நியூ கிரியேஷன். ஆனா பார்த்தா இது அப்படியே தான் இருக்கு, அதே கண்ணு, மூக்கு, வாய், அதே பிச்சைக்கார புத்தி. அஞ்சு பைசா செலவு பண்ணாலும் கணக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு, அதே புத்தி தான். என்னத்த மாறுச்சுங்க? ஆ, இது என்ன புதுசா ஒண்ணு வந்துச்சு? புதிய ஆவி, புதிய சிருஷ்டி. எங்கன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய ஆவியில. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிரதர் உங்க ஆத்துமா ரட்சிக்கப்பட்டுருச்சா பிரதர்? இந்த ஆத்துமா ரட்சிக்கப்படல, sariram ரட்சிக்கப்படல. நம்ம தான் சொல்றோம், உங்க சபையில எத்தனை ஆத்துமா வந்துச்சு? ஆத்துமா வந்துச்சு, ரைட்டு. எத்தனை ஆத்மா ரட்சிக்கப்பட்டுச்சு? ஆத்மா ரட்சிக்கப்படல. இது நாளுக்கு நாள் வேத வசனத்தினாலே மறுரூபமாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரோமர் பன்னெண்டு ஒன்னு ரெண்டு வாசிச்சு பாருங்க. வாசிக்க வேணாம். இப்ப sariram அதே மாதிரிதான் இருக்கு. எது ரட்சிக்கப்பட்டது தெரியுமா? ஆவி. இனி வந்து கேட்கணும் நீங்க, எத்தனை ஆவி உங்க சபையில ரட்சிக்கப்பட்டுச்சு?
ஆ, இது ஆவி சபை. ஆமென், ஆமென். எசேக்கியேல் பதினொன்னு பத்தொன்பது வேகமா வாசிங்க. அவர்கள் என் கட்டளைப்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. உங்களுக்கு உங்களுக்கு நலமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்தில் என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். இப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா புதிய ஆவியை கொடுக்கிறாரு. அவருடைய ஆவியினால எப்படி நடக்கணும்னு கட்டளை இடுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. புரிஞ்சுதா? அதனால எது ரட்சிக்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப புதிய ஆவி. அதனாலதான் மார்க் எழுதின சுவிசேஷம் வாசிக்க வேண்டாம், ரெண்டாவது அதிகாரத்தை வாசிங்கன்னா புதிய துருத்தி புதிய திராட்சை ரசம் பார்க்கிறோம். புதிய துருத்தி ஏன்னா பழைய துருத்தி, அந்த துருத்தி அது கெட்டு போயிருச்சு. அதுல கொண்டு போய் புதிய திராட்சை ரசமாகிய ஆவியானவரை ஊத்துனா அது கடினமான இருதயம். அது தோல்லாம் ஏற்கனவே விரிஞ்சு போய் ஸ்டிஃப் ஆயிருச்சு. அதுக்கு மேல இந்த புதிய திராட்சை ரசத்தை ஊத்துனா புதிய திராட்சை ரசம் ஃபெர்மெண்டேஷன்ல வரும் பொழுது அந்த திராட்சை அந்த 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 வைன் ஸ்கின் என்ன பண்ணும்னா துருத்தி கிழிந்து விடும். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நீ தாங்க மாட்ட போ, புது துருத்தியவே வைக்கிறேன். இப்ப அவர் தன்னுடைய ஆவியை புதுசா ஊத்துறார். Amen. This can hold. Amen. இது புது மனுஷனாய் புதுதா இருக்கிறான். கொலோசியர் ஒன்று பதிமூன்று வேகமாக. கொலோசியர் ஒன்று பதிமூன்று. ஆமென். பாருங்க, இருளின் அதிகாரத்தினின்று எங்க இருந்தோம்? அப்ப எப்படின்னா நம்ம எங்க போய் எங்க போய் விழுந்திருக்கிறோம்? நாம ஆதாம் வெளிச்சத்தின் ராஜ்யத்துல பிறந்தவன் மறுபடி எங்க போய் பிறந்துட்டான்? அப்ப நம்ம எல்லாம் இருளே பிறந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அவன் மறுபடி அங்க பிறந்துட்டான். இப்ப மறுபடி நம்ம இங்க பிறக்கணும். இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டோனே இருளின் அதிகாரத்தினின்று, from the kingdom of darkness, நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற. இந்த உட்படுத்தினவர்னா என்ன அர்த்தங்க? பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்க, சில ஆங்கில பதத்துல டிரான்ஸ்ஃபர்டுன்னு போட்டிருக்கு. ஆனா கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல போட்டிருக்கு டிரான்ஸ்லேட்டட்னு போட்டிருக்கு. என்ன அப்படின்னா அதே புஸ்தகம் தான், அதே கண்டென்ட் தான், அதே அட்டை தான், அதே பேப்பர் தான். ஆனா மொழி பெயர்ப்பு அது தமிழ், இது இங்கிலீஷ். எங்கன்னா இது அதே தான், இது அதே தான், இங்க மாத்திரம்தான் மாறி இருக்குது டிரான்ஸ்லேஷன். ஆமென். இதுக்கு முன்னாடி இருளின் ராஜ்யம், பிசாசு எல்லாம் இந்த மாதிரி இருந்தது. இப்ப வெளிச்சத்தின் ராஜ்யம். இப்ப தேவன் இங்க குடிகொண்டு இருக்கிறார். இங்கதான் மாற்றம் உண்டாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சரி, நான் வேகமா ஒரே ஒரு காரியத்தை மட்டும், முக்கியமான காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். வாசிங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்னைக்கு ஆதாம் பாவம் செஞ்சான். இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆதாம் பாவம் செஞ்சான், பாவம் செஞ்ச உடனே ஆவி செத்து போச்சு.
இன்னைக்கு நான் பாவம் செஞ்சேன்னா என்ன ஆகும்? அவன் ஒரே ஒரு பாவம் தான் செஞ்சான். இன்னைக்கு நான் ஒரே ஒரு பாவம் செஞ்சா என்ன ஆகும்? இது நிறைய பேருக்கு கேள்வி வரும். அப்ப நான் பாவம் செய்யும் போது என்ன நடக்குது? அன்னைக்கு ஆதாம் பாவம் செஞ்சோன்னே இயேசு திருப்பி வர வேண்டியதாச்சு. அவன் ஆவி டோட்டலா கரப்ட் ஆயிருச்சு, எல்லா காரியம். இப்ப புதிய ஆவி கொடுத்தார், என்ன நடக்கும்? நல்லா கவனிங்க. ஒரு காரியம் சொல்ல, எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டு வேகமா வாசிங்க. நல்லா கவனிங்க. இயேசுவினுடைய ரத்த பாடுகள் மகா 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 மேன்மை உள்ளது. எந்த மனுஷனும் புத்திக்கு அப்பாற்பட்ட, புத்திக்கு எட்டாத ஒரு மகிமையான ஒரு பரிகார பலி தான் இயேசுவின் ரத்த பலி. எபிரேயர் ஒன்பது பன்னெண்டு, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த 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 இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். This is eternal redemption. ஒரு நித்திய மீட்பை உண்டு பண்ணிட்டார். இப்ப இவன் தன் ஆத்மாவுல பாவம் செய்யும் பொழுதெல்லாம், இவன் ஆத்மாவுல பாவம் செய்யும் பொழுதெல்லாம் இவன் ஆத்துமாவை கழுவுகிறதுக்கு இயேசுவின் ரத்தம், ஒன்று யோவான் ஒன்று ஏழின் பிரகாரமா இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதின் பிரகாரமாய் நீ உன் பாவங்களை அறிக்கை செய்தால் உன் பாவங்களை மன்னிக்க அவர் நீதியும் உண்மையும் உள்ள தெய்வமாய் இருக்கிறார். அப்ப there is forgiveness. நம்ம இப்ப எப்படி இருக்கோம்னா இயேசுவின் ரத்தத்துக்குள்ள இருக்கிறோம். அதனால நம்ம ஒரு பெரிய ஒரு அருவி, ஒரு மன்னிப்பு என்கிற அருவிக்குள்ள இருக்கிறோம். பாருங்க, அது ஒரு சில காரியங்கள் காமிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினொன்னு பதிமூணு, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினொன்று பதிமூன்று. இந்த வார்த்தை உண்மையுள்ளது என்னவெனில், நாம் அவரோட கூட மரித்தோமானால் அவரோட கூட என்ன பண்ணுவோம்? பிழைத்திருப்போம். அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை, நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உண்மை இல்லாம இருந்தா உண்மையுள்ளவராய் இருக்கிறாரா? பாடுகளை செய்தால் அவரோட ஆளுகை செய்வோம். நாம் அவருடைய கூட மரித்தோமானால் பிழைத்திருப்போம். ஆனா மறுதலிச்சா அவர் என்ன பண்றாரு? பேதுரு மறுதலித்தான் இல்ல. பேதுரு என்ன செய்யறான்னா, எனக்கு அவரை தெரியாதுன்னு சொல்றான். அவர் எனக்கு வேண்டான்னு சொல்லல. வேண்டான்னு சொல்றதுக்கு பேர் தான் மறுதலிப்பு. ரெண்டு விதமான பாவம் இருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்து பதினாறு பதினேழு, ஒன்று யோவான் ஐந்து பதினாறு பதினேழு. மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அநீதி எல்லாம் பாவம் தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் உண்டு. There is two kind of sin. மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். எப்பொழுது இவன் சொல்றானோ இயேசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றானோ, again the spirit is corrupted. மரணத்துக்கு ஏதுவான பாவம் அது வரைக்கும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்துல போயிட்டு இருக்கான். ஆனா எவ்வளவு வேணாலும் பாவம் செய்யலாமா பிரதர்? நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க குடிக்கும் பொழுது பெரிய தப்பு கிடையாது. ஆனா தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. அது வரைக்கும் பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனா குடிச்சு குடிச்சு குடிக்க ஒவ்வொரு தடவையும் குடிக்கும் போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தேவனை விட்டு பின்னாடி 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 போயிட்டே இருக்கிறீங்கன்றத தெரிஞ்சுக்கோங்க. You are backsliding.
ஒரு நேரத்துல குடிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்காது, நீங்க குடிகாரனா மாறிடுவீங்க. குடிகாரனா மாறிட்டீங்கன்னா இயேசுவை கொண்டு வந்து வைக்கிறான், பாட்டில கொண்டு வந்து வைக்கிறான், எதிரா வேணும்னு கேட்கறான். ஹே, இது எவனுக்கு வேணும்? இதுதான் வாழ்க்கை. ஓவர். மரணத்துக்கு ஏதுவான பாவம் வந்துடும். அதனாலதான் சொல்றோம், பாவம் செய்யாதிருங்கள். ஏமே ஆனா பாவத்துக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டோன்னு கிடையாது. ஆனா ஒவ்வொரு பாவமும் உங்களை பின்னாடி பின்னாடி கொண்டு போகுது. ஜாக்கிரதை. It takes you away from God. அதனாலதான் தேவனும் சொல்றாரு, உங்க மேல இரக்கமுள்ளவரா தான் சொல்றாரு, பாவம் செய்யாதிருங்கள். ஏமே கடிஞ்சு கொண்டு ஏதோ கடின பாவம் செய்ய அப்படிலாம் இல்ல. நீ பாவம் செஞ்சேன்னா பின்னாடி போயிட்டே இருக்கிற. So come to me, என்னிடத்துல வா, என்னிடத்துல வா. ஏமே ஹalleluya. அப்படி நாம் எழுந்திருந்து ஜெபம் பண்ணுவோம். Thank you Father, thank you Lord. Hallelujah. Glory to God. Amen. Marashebela hantostrone. Glory to God. Hallelujah. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்கள் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். திருப்பி வாசிக்கிறேன், கவனிங்க. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இன்னைக்கு வியாதியோடு இருக்கிற உங்கள் சரீரங்களையும் அவர் சுகமாக்குவார். நான் சொல்றேன், ஒரு பயங்கரமான ஒரு தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, a great power is in the spirit. இந்த இடத்திலிருந்து இதை நீங்க ஓட விட்டீங்கன்னா உங்க சரீரத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாவற்றையும் இது சுகமாக்க வல்லதாய் இருக்கிறது. அதான் சொல்லுங்க, சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கும். ஆனா நடுவுல ஒரு ஆத்துமா இருக்கிறது. உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். ஒரு பெரிய டேங்க்ல இருந்து தண்ணி வருது, இது ஒரு டேப்பு போல. பெரிய எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து கரண்ட் வந்துட்டு இருக்கு, பவர் இருக்கு. ஆனா இது வந்து சுவிட்ச் மாதிரி, போட்டாதான் எரியும், போட்டாதான் சுகமாகும், இது போட்டாதான் எதுவும் நடக்கும். இந்த ஆத்துமாவை நீங்க வார்த்தையினால நிரப்புங்க, ஆத்மாவை வார்த்தையினால நிரப்புங்க, மறுரூபமாக தேவ சிந்தையுள்ளவர்களாய் மாறுங்க. உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை நீங்க சிந்திச்சு கொண்டே இருங்க. டேப்பை திறந்து விடுங்க. நான் சொல்றேன், அது உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும், உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
நீங்க கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியா நீர் கிருபை செஞ்சீங்களே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேத வசனங்களை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே நான் பிரசங்கிக்கும்படியாகவும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உம்முடைய ஜனங்கள் புரிந்து கொள்ளும்படியாகவும் நீர் கிருபை செய்ததுக்காக நன்றி. நீரே நல்ல போதகர் ஆண்டவரே, இன்னும் அநேக வெளிச்சத்தை கட்டளையிடுவீராக. இவருடைய சரீரத்திலே உப உபாதைகளோடு வந்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய ஆவியிலிருந்து let it flow through their body and heal every sickness, Lord. Let every infirmities, every pain be removed. Amen. I give you thanks, Father. உம்முடைய கிருபையின் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் Aathuma வாழட்டும் அப்பா. இன்னும் வார்த்தைகளை தியானிக்க கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.